அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கொள்கைவாதிகளா சுயநலவாதிகளா? ஏகத்துவத்தின் ஒவ்வொரு கட்டளையும் செயல்படுத்துவதற்காக குடும்பத்தில் உள்ள அனைவரும் பகைத்து கொள்கையில் ஊறி தழைத்து இறை உதவி எப்போது வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். செலவில்லாமல் திருமணம் நடக்கும் என்று தௌஹீதுக்கு வந்த பெண்களின் நோக்கம் இனிதே திருமணத்திலேயே நடந்து முடிகின்றது. சத்தியத்திற்காக வந்த பெண்களின் நிலையோ அவர்களுடைய கொள்கைக்கே சோதனையாக நிற்கிறது. இத்தோடு இவர்கள் சோதனை விட்டதா அல்லது ஊற்றார் உறவினர்களை இணை வைப்பவர்கள் போன்றோர் இவர்களை நம்பி இருந்தால் காலம் முழுவதும் இப்படியே இருந்துவிட வேண்டியதுதான். இதனால் எங்கள் கொள்கைக்கு வந்துவிடு அல்லது இணை வைப்பவனுடன் இணைந்து விடு என்று கூறிய பெண்களை சத்தியத்திலிருந்து திசை திருப்ப பார்க்கின்றனர். ஈமான் உள்ளே நுழைந்து விட்டால் அது ஏற்படுத்தும் மாற்றங்கள் என்ன? அசத்தியத்தை ஏற்குமா அல்லது அசத்திய அசத்தியவாதியுடன் இணையுமா? திருமணத்திற்காக மட்டுமே ஏகத்துவத்திற்கு வந்தால் என்றோ அவள் இணை வைப்பவனை மறந்திருப்பாள். நம்மை நம்முடைய குடும்பத்தார்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும். மன இச்சைகளை மன மன இச்சைகளை தவிர்த்து குர்ஆன் குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று கூறி அந்த உரையை நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற அக்டோபர் ஐந்தாம் தேதி இளைஞர் வருகின்ற அக்டோபர் ஐந்தாம் தேதி இளைஞர்கள் எழுச்சி மண்டல மாநாட்டிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.